பெருங்குடியில் நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் இன் ஒருங்கிணைக்கப்பட்ட நோயறிதலுக்கான சிறப்பு மையத்தை மெட்ராஸ் ENT ரிசர்வ் ஃபவுண்டேஷன் நிர்வாக இயக்குநர் மோகன் காமேஸ்வரன் திறந்து வைத்தார். கிழக்கு கடற்கரை சாலை பெருங்குடியில் உள்ள நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸில் ஒருங்கிணைக்கப்பட்ட நோயறிதலுக்கான சிறப்பு மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இங்கு துல்லியமான நோயறிதல் சோதனை சேவைகளை வழங்கவும், உயர் வரையறை MRI scan, slice cardiac CT scan, X-ray, digital mammogram, ultra சோனோகிராம்கள் மற்றும் பல பல வழிகாட்டுதல் அறிக்கைகளை வழங்குகிறது. ஒருங்கிணைந்த நோயறிதலுக்கான சிறப்பு மையத்தை மெட்ராஸ் அண்ட் ரிசர்வ் ஃபவுண்டேஷன் பிரைவேட் லிமிடெட்டின் இயக்குநர் திருமதி இந்திரா காமேஸ்வரன் திறந்து வைத்தார். மெட்ராஸ் ENT ரிசர்வ் ஃபவுண்டேஷன் லிமிடெட் நிர்வாக இயக்குநரும் MERF institute of speech hearing நிறுவனருமான டாக்டர் மோகன் காமேஸ்வரன், நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் GSK Velu முன்னிலையில் கரு மருத்துவ மையத்தை திறந்து வைத்தார். நியூபெர்க் நோயறிதலின் கதிரியக்கவியல் துறை தலைவர் டாக்டர் பவாஹரன் ராஜலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஸோ என் பேர் டாக்டர் பவஹரன், ரேடியாலஜிஸ்ட் நான். ஸோ இங்கே நியூபர்கில் பெருங்குடி சென்னையில் we have introduced our first integrated diagnostic center of India, where நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பேசிக் டெஸ்ட், பிளட் டெஸ்ட்லேருந்து அட்வான்ஸ் ரேடியாலஜிக்கல் இன்வெஸ்டிகேஷன்ஸ், ஒரு CT scan, MRI scan, heart scan என்ன பண்ணணுன்னாலும் சரி, அதே மாதிரி கருவில் இருக்க குழந்தையோட ப்ராப்ளம்ஸ், அவங்களுக்கு என்ன நம்ம ட்ரீட் பண்ண முடியும் கருவில் இருக்கும்போதே அப்படிங்கிறதையும் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜின்னு சொல்லுவோம், வேர் நம்ம வந்து ஒரு ஸ்கேன் மூலியமாக பார்த்து ஒரு திசு பரிசோதனை பண்ணுறதும் இருக்கட்டும், உள்ளே இருக்க உடம்புல இருக்க ஏதாவது ஒரு பகுதியில் இருக்க சலத்தை எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த ஃபெசிலிட்டி. அது மட்டும் இல்லாமல் complete health checkups for all women and for men for all ages, என்ன இன்வெஸ்டிகேஷன் வேணாலும். அது மட்டும் இல்லாமல் up to genetics and genomics level வரைக்கும் என்ன பர்டிகுலர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னாலும் இனிமேல் இந்த ஒரே ஃபெசிலிட்டியில் நம்மளால் பண்ண முடியும். இது வந்து it's first of its kind in entire India. So integrated டயக்னாஸ்டிக்ஸுங்கிறது ஒரு பேஷண்ட்டோட ப்ராப்ளமை ஸ்கேன் மட்டும் இல்லை, பிளட் டெஸ்ட் மட்டும் இல்லை, ஜெனட்டிக்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு பர்டிகுலர் எல்லாத்தையும் கலந்து கம்ப்ளீட்டாக ஒரு சொல்யூஷனுக்கு வந்து அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ண வைக்கிறது தான் எங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரீம். அதுதான் இந்த இன்டகிரேட்டட் டயக்னாஸ்டிக்ஸ் இனிமேல் பண்ண போகுது. இந்த மாதிரி ஒரு diagnostic center in diagnostic standalone center வந்து is the first of its kind and the largest in India. Thank you. Doctor Bavaharan.
டாக்டர் பவஹரன்.
வணக்கம், நான் doctor GSK Velu, chairman and managing director of NEUBERG Diagnostics. இப்போ டாக்டர் பாகவரன் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்டகிரேட்டட் டயக்னாஸ்டிக் செட்டப். இது 6 மாதத்துக்கு முன்னாடி இது வந்து மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த ஃபெசிலிட்டி ஓப்பன் பண்ணாங்க. அது வந்து ஃபஸ்ட் டைம் ரெஃபரன்ஸ் லேப்னு தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைமாக நேஷ்னல் ரெஃபரன்ஸ் லெபார்ட்ரி இங்கே ஓப்பன் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த நேஷ்னல் ரெஃபரன்ஸ் லெபார்ட்ரியை அப்கிரேட் பண்ணி இன்டகிரேட்டட் டயக்னாஸ்டிக்ஸ்னு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மெடிசனில் முதல்ல நம்ம ரொம்ப நாளைக்கு ஒரு 50-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஒப்பீனியன் பேஸ்ட் மெடிசன் சொல்லுவோம். டாக்டர் வந்து இந்த பல்ஸ் பார்ப்பாங்க, இல்லை இந்த நாடி பார்ப்பாங்க, பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வந்து moved from opinion diagnostics, opinion based diagnostic to evidence based diagnostics. Evidence பேஸ்ட்லாம் இந்த மாதிரி இந்த பெத்தாலஜி லேப்ஸு, சிடி, எம்ஆர் இதெல்லாம் வச்சு அது அப்புறம் ஒரு எவிடன்ஸ் வாங்கிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வேர்ல்டில் ஒரு புது இது வந்து இப்போ ஃபாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் வெஸ்டர்ன் வேர்ல்ட்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பர்சனலைஸ் மெடிசன் வந்திருக்கு. பர்சனலைஸ் மெடிசனில் medicine is different for different people. எவ்வளோ ஒருத்தர் உங்களுக்கு வர ஒருத்தருக்கு வர வேண்டிய மெடிசன் வந்து அடுத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணாமல் போயிடலாம். அதுக்கு தான் இந்த புது ஏரியாஸ் ஆஃப் இந்த molecular imaging, genomics, molecular diagnostics, proteomics, metabolomics, digital pathology, இதெல்லாம் இந்த மாதிரி புது ஏரியாஸ்லாம் வந்துட்டுருக்கு. இது அந்த இந்த வேர்ல்ட்ஸ் வெஸ்டர்ன் வேர்ல்டில் அமெரிக்காலேயும் யூரோப்லேயும் ஜப்பான்லேயும் என்ன நடக்குதோ அதை விட அது அந்த அங்கே நடக்கிற அத்தனையும் வந்து இங்கே எப்படி ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக நம்ம பீப்புளுக்கு கொண்டு வர முடியும். இப்போ ஒரு கேன்சர் டெஸ்ட்டுக்கு முந்தைய காலத்தில் வந்து இங்கேருந்து பண்ணுறதுக்கு அதை வெளியூர் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சோம்னா அது வந்து 3லேருந்து 5 லட்சம் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கே லட்சக்கணக்கில் செலவாகுது. ஒரு 50 லட்சம் 40 லட்சம்லாம் கூட செலவாகுது. அதுக்கு வந்து இந்த கரெக்டான இந்த பர்சனலைஸ் மெடிசன் பேஸ்ட் டயக்னாஸ்டிக் பண்ணிட்டோம்னா, ரேடியாலஜி, பெத்தாலஜி, ஜீனோமிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதுக்காக வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நியூபர்க் வந்து வெறும் 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த விதின் this 7 வருஷத்துலேயே நாங்கள் இந்தியாவிலேயே ஒரு one of the top 3 diagnostic சென்டராக இருக்கிறோம். அது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பித்து சென்னையிலேருந்து ஆரம்பித்து இப்போ இந்தியா முழுவதும் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மிடில் ஈஸ்டில் இருக்குது, ஆஃப்ரிக்காவில் இருக்குது, யூஎஸ்லேயும் எங்கள் லேப் இருக்குது. இவ்வளோ போனதுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much.
பெண்களுக்கு அதிக அளவு மார்பக புற்றுநோய், பெண்களுக்கு அதிக அளவு மார்பக புற்றுநோயெல்லாம் வருது. அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி வழி பண்ணலாம்?
அதுக்கு இப்போ நம்ம ரெண்டுமே பண்ணுறோம். Mammography test, digital mammography, very advance digital mammography இங்கே இருக்குது. அது தவிர வந்து இந்த BRCA1 BRCA2ன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஜீனோமிக் பேஸ்ட் டெஸ்டிங்கும் இருக்குது. இந்த ஜீனோமிக்ஸ் பேஸ்ட் டெஸ்டிங்கும் ரேடியாலஜி பேஸ்ட் டெஸ்டிங்கும் சேர்த்து பார்த்தோம்னா தென் அது முன்கூட்டியே நம்மளால் அறிய முடியும். ஒரு மார்பக புற்றுநோய் வரப்போகுதுங்கிறத வந்து முன்கூட்டியே அறியப்பட்ட எல்லா விதமான டெக்னாலஜியும் எங்கிட்ட இருக்குது. அதை வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு. ஸோ அது வந்து அதுக்காக தான் இன்றைக்கி வந்து இப்போ ஸ்பெசிஃபிக்காக நியூபர்க் ஃபார் ஹெர் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் செக்கப் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பெத்தாலஜி யூஸ் பண்ணி, ரேடியாலஜி யூஸ் பண்ணி, ஜீனோமிக்ஸ் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டெஸ்ட் கொடுக்குறதுக்கு. ஸோ நம்ம இந்த வருமுன் காப்போங்கிறதுக்காக முதலே நம்ம ஒரு டெஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டோம்னா நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கலாம். அது வந்து ஹெல்த் வந்து ஓவரால் இண்டிசஸ் இந்தியாவில் இங்கே இம்ப்ரூவ் ஆகிறதும் தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் பண்ண, தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஹெல்த் கேருக்கு வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக இருக்கும். இதே நம்ம வந்து இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்தியாவை மட்டும் இல்லை, ஏஷியாலேயே ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு ஒரு மாதிரி ஸ்டேட்டாக வரலாம். அதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கோம். Thank you.